வணக்கம், இது உங்கள் Tamil Trends. உலகின் பணக்கார பிச்சைக்காரர் இவர்தான். பிச்சை எடுக்கிறவன்லாம் பணக்காரனா இருக்கான் என்று சினிமாவில் ஜோக்குக்காக சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் நிஜத்தில் இது சாத்தியமா என்று யோசிக்கும் போது அது எப்படி சாத்தியமாகும் என்று கடந்து சென்று விடுவோம். ஆனால் தற்போதைய நிலைமையை பார்த்தால் பிச்சைக்காரர்கள் நிஜமாகவே நன்றாக சம்பாதிக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. ஆம், நிறைய சில்லறைகளையும் நோட்டுகளையும் வைத்து எண்ணும்போது நம்மை விட அவர்கள்தான் பெரிய பணக்காரர்கள் என்பது போல் இருக்கிறது. குறிப்பாக பேருந்து நிலையங்களிலும் கோவில் வாசல்களிலும் அதிகமாகவே சம்பாதிக்கிறார்கள். அப்படித்தான் பாரத் ஜெயின் என்பவர் மும்பை பேருந்து நிலையத்தில் உட்கார்ந்து பிச்சை எடுத்து வருபவர் உலகின் பணக்கார பிச்சைக்காரராக வலம் வருகிறார். ஐம்பத்தி நான்கு வயதாகும் பாரத் ஜெயின் கடந்த நாற்பது ஆண்டுகளாக பிச்சை எடுப்பதை தனது வேலையாக செய்து இன்று ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் சொத்து வைத்துள்ளார். இந்தியாவின் முக்கியமான இரு இடங்கள் மும்பை மற்றும் டெல்லி. இதில் மும்பையில் மிகவும் முக்கியமான இடங்களில் பிச்சை எடுப்பவர் தான் பாரத் ஜெயின். எப்போதும் பரபரப்பாக இருக்கும் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையம் மற்றும் ஆசாத் மைதானம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் ஜெயின் பிச்சை எடுக்கிறார். பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரம் இடைவேளையின்றி வேலை செய்து ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை சம்பாதிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிச்சை எடுப்பதன் மூலம் அவருக்கு மாத வருமானம் அறுபதனாயிரம் முதல் எழுபத்தி ஐந்தாயிரம் வரை அவர் சம்பாதிப்பதாக கூறப்படுகின்றது. நாற்பது ஆண்டுகளாக மொத்தம் ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் சம்பாதித்து வைத்திருக்கிறார். தனது குடும்பத்திற்கு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் ஜெயின். ஒன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள டூ பிஹெச்கே பிளாட் வைத்துள்ள அவர் அங்கு தனது மனைவி, இரண்டு மகன்கள், தந்தை மற்றும் சகோதரருடன் வசித்து வருகிறார். தானேயில் இரண்டு கடைகளை வைத்துள்ள அவர் மாத வாடகையாக முப்பதாயிரம் சம்பாதிக்கிறார். மேலும் இவரது குடும்பத்திற்கு ஒரு ஸ்டேஷனரி கடையும் உள்ளதாம். அதன் மூலம் வருமானம் வருகின்றது. இவரது மகன்கள் பெரிய கான்வென்ட் பள்ளிகளில் படித்தவர்கள் என்பதால் அனைத்து தொழில்களையும் சிறப்பாக பார்த்துக் கொள்கிறார்கள். மேலும் இவருக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை தொண்டு நிறுவனங்களுக்கும் கோவில்களுக்கும் நன்கொடை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவரது குடும்பம் இவர் பிச்சை எடுப்பதை எதிர்த்தாலும் எந்த நேரத்திலும் இந்த தொழிலை மட்டும் விடமாட்டேன் என்று கூறுகிறார் ஜெயின். மும்பையில் இதுபோன்ற பணக்கார பிச்சைக்காரர்கள் அதிகம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ரயில் விபத்தில் இறந்த பிச்சைக்காரரான புர்ஜு சந்திர ஆசாத் எட்டு புள்ளி ஏழு ஏழு லட்சம் பிக்சட் டெபாசிட் மற்றும் சுமார் ஒன்றரை லட்சம் ரொக்கமாக பணம் வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.